Welcome to our channel. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்திருக்கக்கூடிய அப்டேட். அது ஊராட்சி செயலாளர் பதவிக்கு விண்ணப்பம் அனுப்பியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம் தான் வந்திருக்கு. வெப்சைட்குள்ளே போயிட்டு இந்த நேர்காணல் அழைப்பு கடிதத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Just download your interview call letter இங்கே கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் போனீங்கன்னா சில இன்ஃபர்மேஷன் கேட்கும். அதாவது என்னென்னா, உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பரை கரெக்டாக என்ட்ரு கொடுங்க. அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் இங்கே கொடுத்துருங்க. அங்கே என்ன கேப்சா வருதோ அந்த கேப்சாவை ஜஸ்ட் என்டர் பண்ணிவிட்டு ஷோ அப்படிங்கிற ஆப்ஷன் வருது இல்லையா, இதில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸாக இருந்தால் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகலைனாலும் you are not short listed அப்படின்னு வரும். ஸோ நீங்கள் வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், உங்கள் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் not short listed வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் மீனிங்கு. ஒருவேளை செலக்ட் ஆகியிருக்கீங்க, இன்டர்வியூ கார்டு கரெக்டாக அந்த டைம் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் எந்த டேட்டு, அது எல்லாமே அந்த இன்டர்வியூ கார்டில் வந்துடும். தென் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அதிலே கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஷார்ட்டாக சொல்லிடுறேன் என்னென்ன சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத. முதல்ல உங்களோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன எஜுகேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்களோ அது எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். தென் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுங்க. பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஒருவேளை உங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைனா நீங்கள் வந்து டென்த்து சர்டிஃபிகேட் எடுத்துக்கங்க. ஏஜ் பார்க்கறதுக்காக கேட்பாங்க, அதுக்காக டென்த் சர்டிஃபிகேட்டாவது எடுத்துக்கங்க. தென் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டு, சில பேர் வந்து ப்ரியாரிட்டிக்காக சில கேட்டகரியில் கொடுத்துருப்பீங்க, முன்னுரிமைக்குன்னு கொடுத்துருப்பீங்க, அந்த ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்டுமே எடுத்துக்கங்க. ஹாஃப் அன் ஹவர் பிஃபோரே வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு போயிடணும். அவங்க ஒரு டைம் கொடுத்துருக்காங்க இல்லையா, முப்பது நிமிடங்களுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் ஒருவேளை அவங்க கொடுத்த டைமுக்கு ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க, அதுவுமே தெளிவாக பார்த்துக்காங்க. அப்புறம் மொபைல் ஃபோன், எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் அங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, அதுவுமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, அதுவும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்காங்க. செலக்ட் ஆனவங்க எல்லாருக்குமே ஆல் the best. Interview வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.